கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 1வது வசனம். ஏசாயா 11வது அதிகாரம் 1வது வசனம். ஈசாய் என்னும் அடி மரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஈசாயின் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று. இந்த கிளை என்பது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிளை எழும்பி செழிக்கும், வளரும் என்று இங்கே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டது நோக்கமே பாருங்க. ஏசாயா 61:3 சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டார். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை, ஒரு செழிப்பான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு எப்படி சொந்தமாகும்னா, அவர் தன்னை பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுக்கும் போது, சாதாரணமான பலியாக அல்ல, பழுதற்ற பலியாக. ஆனால் இயேசு எப்படி இந்த உலகத்திலே வந்தார் என்று நம்ம பார்த்தோம்னா, அவர் பாவ மாம்ச சாயலில் வந்தார் என்று ரோமர் 8வது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். மாம்சத்தில் இருக்கும்போது பாவம் செய்யக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் சோதனைகளும் வரும். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனத்திலே, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஸோ மாம்சத்திலிருந்து பாவம் செய்யாமல் இருப்பது ஒரு பெரிய டாஸ்க். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி இருக்கிறார். அவர் அதை எப்படி நிறைவேற்றினார் என்று பாருங்கள். எபிரேயர் 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு பூரணரானார். அப்போ தன்னை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி அவர் கண்ணீரோடும் மிகுந்த சத்தத்தோடும் அவரையே நோக்கி அவரை விடாமல் பற்றி கொண்டு அவர் ஜெபித்து வேண்டுதல் செய்து தான் அந்த மரணத்தின் கிரியையை தன்னை விட்டு அவர் அகற்றி இருக்கிறார். மரணம் என்று சொல்லும் போது ரோமர் 8வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று. மாம்சத்துக்குரியவர்களா நம்ம மாம்சத்துல இருக்கிறோம், மாம்ச பிரகாரமாக நம்முடைய சிந்தனைகள் இருந்தது என்றால் அது மாம்ச சிந்தை, அது நமக்கு மரணத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அப்போ அந்த மாம்ச சிந்தைக்கு உட்படுகிறவர்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களா இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக அவர் அவ்வளவு கர்த்தரிடத்தில் அவ்வளவு பயபக்தியாய் அழுது விண்ணப்பம் பண்ணி அவர் தன்னை பாவம் இல்லாமல் காத்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்படி ஒரு காரியத்துக்கு என்ன தேவை இருக்கிறது? அவர் கர்த்தர், அவருடைய தோளில் கர்த்தர்த்துவம் இருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. எல்லா அதிகாரமும் அவரிடம்தான் இருக்கிறது. ஆனால் அவர் தன்னுடைய பிள்ளைகள் மாம்சமும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறது போல தானும் அப்படி இருந்து அவர்களுக்காக ஒரு மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை போல அந்த பாவ மாம்சத்திலே வந்து எந்த பாவமும் தன்னை அண்டிக் கொள்ளாமல் அவர் காத்து கொண்டிருக்கிறார். தன்னை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனை நோக்கி எந்நேரமும் அவருடைய கண்கள் அவரையே நோக்கி அவருக்கு பிரியமானவைகளையே செய்து அவரை எப்போதும் தன்னோடு தக்க வைப்பதிலே எப்போதும் அந்த ஆவிக்குரியவராக அவர் பிதாவுக்கு முன்பாக நிறுத்தியிருந்தார். ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், நான் எப்போதும் கர்த்தருக்கு பிரியமானதே பிதாவுக்கு பிரியமானதே செய்வதனால் அவர் என்னை தனியாக இருக்க விடவே இல்லை. ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் மேல் ஆவியானவர் தங்கி இருந்தார். இயேசு கிறிஸ்து உலகத்தையும் பிசாசையும் மாம்சத்தையும் ஜெயித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லியிருக்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஏனென்றால் இதெல்லாமே நம்மை ஒடுக்குகிற ஒரு ஸ்பிரிட். ஸோ உடல் ரீதியாக நம்மை பலவீனப்படுத்துகிற ஆவியா இருக்கலாம், நம்மை ஒடுக்குகிற ஆவி, ஒடுங்கின ஆவி, நம்ம வாசித்தது மாதிரி ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியினுடைய கொடுக்கிறவர். ஒடுங்கின ஆவியை இங்கிலீஷ் பைபிளில் ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய ஸ்பிரிட்ல, நம்முடைய ஆவியில கூட நம்மை அழுத்தம் கொடுக்கிற, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ற, ஒரு டிஸ்கரேஜ் பண்ற ஒரு ஸ்பிரிட்டாக நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையுமே இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். எதனால் என்றால் அவர் மேலிருந்த ஒரு ஆவியினுடைய வல்லமையினால. அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார். இந்த ஞானம், உணர்வு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அறிவு, பலன் எல்லாவற்றையும் அருளுகிற இந்த ஆவியினால அந்த ஒடுக்குகிற ஆவியை, துயரப்படுத்துகிற ஆவியை, பலவீனப்படுத்துகிற ஆவியை எல்லாவற்றையுமே இயேசு கிறிஸ்து ஜெயித்தவராக காணப்பட்டார். அவர் மேல இருந்த அந்த ஆவி நம்ம மேல இருக்கும் போது நம்மையும் செழிக்க வைக்கிறார். நம் மூலமாக கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் வளருகிறது. ஸோ ஈசாயின் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்றால் அது துளிர்விட்டு வளர்ந்து அது கனி கொடுக்கிறது, அது வளருகிறது. அதே போலதான் கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் நம் மூலமாக வளர வேண்டும் என்றால் நாம செழிப்படைய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வனாந்திரமும் வறண்ட நிலமும் செழித்து பூரித்து அது ஆனந்த களிப்புடன் பாடும் என்று. வறண்ட நிலமா வனாந்திரமா இருக்கிற நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், நம்முடைய ஆவி ஒடுங்கின ஆவியா இருக்கிற நம்மை செழிக்க வைத்து அதன் மூலமாக கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை வளர வைப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து பிரதானமாக வந்து நம்மை போல அவர் ஆவிக்குரியவராக, ஆவியின் சிந்தை உடையவராக, எல்லா மாம்ச சிந்தையும் அவர் ஒழித்து கொண்டு தேவனோடு பற்றுதல் உள்ளவராக, தேவனையே நோக்கி எப்போதும் அவரோடு நெருங்கி இருந்து அவர் ஜெயித்தவராக காணப்பட்டார். பாருங்கள், 2 ராஜாக்கள் 2வது அதிகாரத்திலே எலியா மற்றும் எலிசா தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எலியா தீர்க்கதரிசியினுடைய ஊழியக்காரனாக எலிசா எலியாவுக்கு கீழே வேலை பார்க்கிறார். எலியா அவருக்கு எஜமானாக, தலைவராக இருக்கிறார். ஒரு கட்டத்திலே கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்தில் எடுத்துக்கொள்ள போகிற போது அந்த எலியா எலிசாவை பார்த்து சொல்லுகிறார். பாருங்கள், 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு எலிசா, நான் உம்மை போக விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் பெத்தேலுக்கு போனார்கள். இந்த எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொள்ள போகிற அந்த நேரம் வந்ததும் அது எலிசாவுக்கும் தெரிகிறது. ஆனால் இந்த எலியா எலிசாவை விட்டு போகும்படி எலிசா அனுமதி கொடுக்கவில்லை. எலியாவுடைய அந்த பிரசன்ஸ் இல்லாம எலிசாவால இருக்க முடியல. எலியா இதுவரைக்கும் ஒரு தலைவனாக, எஜமானாக எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது எலியா தன்னை விட்டு விலகுகிறார், பிரிகிறார் என்று தெரிந்த போது அது எலிசாவால பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவன் அவரை விடாமல், எலியாவை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறார். திரும்பவும் 2 பேரும் சேர்ந்து பெத்தேலுக்கு போகிறார்கள். அங்கே போன பிறகு தீர்க்கதரிசிகளின் புத்திரரெல்லாம் எலிசாவிடம் கேட்கிறார்கள், உம்முடைய எஜமானை கர்த்தர் எடுத்துக்கொண்டு போக போகிறார், உங்களுக்கு தெரியுமா என்று. ஆனால் எலிசாக்கு அது தெரிகிறது, எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்கள் என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த பெத்தேலிலே எலியா சொல்லுகிறார் எலிசாவை பார்த்து, எலிசாவே நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அவர்கள் அப்படியே எரிகோவுக்கு வந்தார்கள். அந்த திரும்பவும் அந்த சூழ்நிலையிலையும் எலிசா எலியாவை விடாம பற்றி கொண்டிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரம் கர்த்தருடைய பிரசன்ஸ் நம்மோடு இல்லாதது மாதிரி உணர்வு நமக்கு இருக்கும். அப்போ நம்ம ஆண்டவரை எவ்வளோ அதிகமாக வாஞ்சிக்கிறோம், எவ்வளோ அதிகமாக தேடுறோம் என்கிறத ஆண்டவர் டெஸ்ட் பண்றதுக்காக கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறாங்க. திரும்பவும் பாருங்க, தொடர்ந்து அப்படியே 2 பேரும் பேசிக்கொண்டு போகும்போது யோர்தானுக்கு முன்பாக வருகிறார்கள். 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே நின்றார்கள். 8வது வசனத்திலே, அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான், அது இரு பக்கமாய் பிரிந்தது, அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். ஸோ எலியா கூட இருக்கிறது வரைக்கும் எலிசாவுக்கு எதை குறித்த கவலையும் இல்லை. 2 பேரும் சேர்ந்து யோர்தானுக்கு முன்பு நிற்கும் போது யோர்தானை பிரிக்கிறார், 2 பேரும் உலர்ந்த தரை வழியாக கடந்து போகிறார்கள். கடைசி வரைக்கும் இந்த எலிசா எலியாவை விடுறது மாதிரியே இல்லை. ஒரு கட்டம் வரும்போது எலியா கேட்கிறார், நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். பாருங்கள், எலிசா வேற எதுவுமே கேட்கல. உம்மை மாதிரி நான் யோர்தானை பிளக்க வேண்டும், அக்கினி இறக்க வேண்டும், எதையுமே மாம்சத்தின்படி எதையுமே கேட்காம உம்மிடத்திலிருந்த ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்கிறார்.
உடனே எலியா சொல்லுகிறார், அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய். இந்த காரியம் மிகவும் கடினமானது. உண்மையிலே அது கடினமான காரியம்தான். ஆகவே தான் எலிசாக்கு அது தெரிந்ததுனால தான் எப்படியாவது அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எலியாவை விடாம நெருக்கி கொண்டு, எலியா விட்டுட்டு போற மாதிரி இருந்தாலும் தோணுனாலும் பின்னாடியே எலியாவை விடாமல் பற்றி கொண்டே பின் செல்லுகிறான். மேலும் எலியா சொல்லுகிறார், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது. கர்த்தர் என்னை எடுத்துக்கொள்ளும் போது நீ உன் கண்களால் என்னை கண்டாயானால் நீ பெற்றுக்கொள்வாய், இல்லை என்றால் பெற்றுக்கொள்ள மாட்டாய் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் கண்கள் என்னையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் எப்ப எடுப்பார் என்று தெரியாது. எடுக்கும்போது நீ என்னை பார்க்க வேண்டும். எப்பொழுதும் உன் கண் என்னையே நோக்கி கொண்டிருந்தால் நீ அந்த வரத்தை பெற்றுக்கொள்வாய். ஆனா பாருங்க, தொடர்ந்து வாசிக்கும் போது 11வது வசனத்திலே, அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். 12வது வசனம் சொல்லுகிறது, அதை எலிசா கண்டு. அப்போ எலிசா அந்த சூழ்நிலையை பார்க்கிறான் எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது. அவன் தொடர்ந்து அழுறான். 12வது வசனத்திலே, அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து 2 துண்டாக கிழித்தான். எலியா தன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எலிசா அழுது தன் வஸ்திரங்களை 2 துண்டாக கிழிக்கிறான். அந்த பிரிவை, எலியா தன்னை விட்டு பிரிந்து போன அந்த எலியாவோட பிரசன்ஸ் இல்லாத அந்த சூழ்நிலை அவனால தாங்க முடியாததுனால அவன் வஸ்திரத்தை கிழித்து போடுகிறான். கர்த்தரை நாம் இப்படிதான் முழு இருதயத்தோட தேடணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயத்தை கிழித்தவர்களா முழு இருதயத்தோடு என்னிடத்தில் திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தொடர்ந்து நாம பார்த்தோம்னா, இப்படி எலியாவை எலிசா பற்றி கொண்டு இருந்ததுனால எலியா மேல் இருந்த ஆவி எலிசாவின் மேல் இறங்கினது. அதை மற்றவர்கள் காண்கிறார்கள். அதை 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே பார்க்கும் போது, எரிகோவில் பார்த்து கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்ட உடனே எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கி இருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து வணங்கினார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்த எலிசா எப்படி எலியாவே பற்றி கொண்டு அவரையே நோக்கி கொண்டு அந்த வரத்தை வல்லமையை பெற்றுக்கொண்டான், அதே போலதான் நாமும் நம்முடைய உயர்வுக்காக கர்த்தரை தேடுகிறவர்களாக, ஏதோ ஒரு நன்மைக்காக கர்த்தரை தேடுகிறவர்களாக அல்லாமல் அதை தருகிற அந்த கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்று உண்மையை முழு இருதயத்தோடு, ஏதோ ஒரு அரை குறையா இல்லாமல், சில காரியங்கள் நடந்தா சில காரியங்கள் கிடைத்தா அப்படி என்று இல்லாமல் முழு இருதயத்தோட கர்த்தரை நம்ம தேடுவோம். அந்த ஆவிக்குரியவர்களாக, அதாவது அந்த பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் நமக்குள்ளே வாசம் செய்கிறவர்களாக, அந்த ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக, அந்த பரிசுத்த ஆவிக்கு உரியவர்களாக நாம மாறுவோம். அப்போதான் கிறிஸ்து நம் மூலமாக வளர்ந்து கொண்டே இருப்பார். அப்பொழுதுதான் இயேசுவின் நாமம் மகிமைப்படும், அவருடைய ராஜ்யம் வளரும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோட துதிக்கிறோம் ஏசப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இம்மட்டுமாக கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை பாதுகாத்தீங்களே, நன்றி தகப்பனே. எங்களுக்காக நீர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அப்பா, நீர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு பூரணரானது போல ராஜா, எந்த சூழ்நிலையிலும் எந்த பாடுகளின் மத்தியிலும் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிறவர்களா, உம்மை விடாமல் பற்றி கொள்ளுகிறவர்களா, உமக்கு பிரியமானவர்களையே செய்து தகப்பனே எப்போதும் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்குள்ளே தக்க வைக்கிறவர்களாக இருக்க அப்பா, உம்மை சுமந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை செழிப்புள்ளதாக, அதே நேரத்துல தகப்பனே உம்முடைய ராஜ்யம் மகிமைப்படுகிற ஒரு மகிமையுள்ள வாழ்க்கையாக நாங்கள் வாழ எங்களை ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யுங்க ராஜா. என்ன நோக்கத்துக்காக நீங்க அந்த உலகத்திலே வந்து அப்பா ஒரு மாதிரியான வாழ்க்கையை எங்களுக்காக வாழ்ந்தீங்களோ ராஜா, அந்த ஒரு வாழ்க்கை எங்கள் மூலமாக பிரதிபலிக்கட்டும். ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம் தகப்பனே. நீங்க செய்த எல்லா உபகாரங்களுக்காக உங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.